ஹோட்டலில் இப்படி தான் மாவு ஆட்டுவாங்க. மா நம்ம மாவு போட்டு அப்படியே இது பண்ணுவாங்க, குடைவாங்க எல்லாம்.
ஹோட்டல்ல இப்படிதான் வெட்டுவாங்களா? ஆ அது மாதிரி தான்.
பேசாமல் உன்னை வந்து ஒரு ஹோட்டலில் சேர்த்து விட்டுறேன்.
கண்டிப்பா எங்கடா சாப்பிட்டுக்கணும் உட்காந்து.
ஜனே ஒரே ஒரு வால் தான் ஆட்டுவார்.
ஒரே ஜாலின்னா போதும். அவன் இப்ப வாழ ஆட்டுற நிலைமையில தான் அவன் இருக்கிறான்.
ஆமா, வால் ஆட்டுறதோட சரி சாப்பிடு.
கொதிக்கவே இல்லை. அதுக்குள்ள மீன் ஆஞ்சிட்ட பத்தியா எவ்வளவு ஸ்பீடா.
ஆமா, கரெக்டா. அது அது
அம்மா அப்பா வராரு.
நான் அப்பா வந்துட்டே பாருமா. ஆ வா. ஏய், என்ன இது புது செப்பல?
இது செப்பல்,
ஸ்நாக்ஸ்.
புது செப்பல் காலு வலிக்குது சரின்னு சொல்லிட்டு அது எங்க எங்கேயோ போய் வாங்கணும்.
சூப்பரா இருக்கு செப்பல்.
நல்லா இருக்கு பிரியாசிப்பா கலர்.
கேர்ள்ஸ் செப்பல் மேல வாங்கிக்கிறேன்.
நானும் மித்தம் எங்க எங்கேயோ போய் தேடணும் அன்னைக்கு ஃபுல்லா. ஆனா இன்னைக்கு வந்து பார்த்தா இங்க வந்து தான் நான் வாங்கணும்னு இருக்குது.
கேர்ள்ஸ் செப்பல்.
லேடிஸ் செப்பல் மாதிரி அழகா இருக்குது. சைஸ் சின்னதாகிற மாதிரி இருக்குது.
இல்ல எட்டுதான், அதுக்கு மேல இருந்தா லூசா இருக்கும்.
பின்னாடி கால் வெளியே வர மாதிரி இருக்குது.
இல்ல இல்ல
புது செப்பல்லாம் வாங்கியிருக்கிறா. த்ரீ எதுக்கு இல்லையா?
ட்ரீட் தானே. ஓ, அதுதான் ட்ரீட்டுக்கு தான் உங்களுக்கு ஆளுக்கு ஒரு சமோசா வாங்கி அந்த
பிஸ்கட் வைக்க வச்சுக்கிறேன். சி, அது சமோசா ஒரு ட்ரீட்டு.
என்ன சமையல்?
சமையல் இன்னைக்கு மீன்
மீன் குழம்பு அதுக்காக.
மொதகண்ட மீன் வாங்கி வச்சுக்கிறேன்.
மொத கண்டியா?
மொத கண்டியா
மொதகண்ட மீன் வாங்கி வச்சுக்கிறேன். சாப்பாடு வந்துருக்குது. பூண்டு உரிச்சுங்கிறாங்க அந்த கல்ல அருந்து.
பகோடா கேக்கு
ம் சரி எடுத்துட்டு வா, போய் வா, போய் தட்டு எடுத்துட்டு வாடா.
மொத கண்டா சமையல் எங்க வாங்கின?
இங்கதான் நம்ம தெருவுல தான் வந்தது.
மொத கண்டியா?
மொத கண்ட மீன் தானே?
ஏய், மொத கண்டை இல்ல லூசு, வேற என்னமோ ஒரு மீன்.
ஆஹ் மொத கண்டை தான் அது.
இதுவா மொத கண்டா?
ஆமா
மொத கண்டை இதுதான் இருக்கும் மேல கருப்பு.
ரெண்டாவது கண்டை மாதிரி இது மொத கண்டன்ற.
மொத கண்ட மீன் தான் இது.
ஆனா
மொத கண்டை.
ரெண்டாவது கண்டெல்லாம் இல்ல.
ஆனா இது மொத கண்டை தான், நான் ரெண்டாவது கண்டை
என்னடா ஜானி கண்ணு பயங்கரமா இது அடிக்குது.
ஆஹ்
சே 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 போ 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 வெளியே போ வெளியே போ வெளியே போ வெளியே போ.
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துக்கிறேன்ல.
மீன் குழம்புன்னா வந்து எனக்கு வந்து சலாலாம் கொடுப்பாரு. போ வெளியே போ.
மீன் குழம்பு, கறி குழம்பு.
சரி போய் தட்டு எடுத்துன்னு வா.
என்ன மித்த படிக்கிறா?
எழுதி
என்ன எழுதுறியாப்பா? என்ன இது இது மாதிரி எழுதுறா?
சிறு வார்த்தைகள்.
சிறு சிறு வார்த்தைகள்னு சொல்லிட்டு கையெழுத்து நல்லா அழகா எழுதுறா. ஏண்டா நல்லா முத்து முத்தா அழகா அழகா எழுதணும். ஷார்ப்னர் இருந்தா தானா அழகா நிறுத்தி அழகா எழுது, புரியுதா? அவசரப்படக்கூடாது, நிறுத்தி நிறுத்தி அழகா எழுது,
நிறுத்தி தம்பா எழுதுறேன்.
சூப்பரா இருக்கணும்.
போதுமா பிளேட்டு? பெரிய பெரிய பிளேட்டா பொறிக்க வந்துக்கிறாரு.
பிளேட்டு போதும்.
இருந்தா
சரி அப்படியே சா குளிர்ச்சா? சரி சமோசா. சரி ஜானி வெளியே போடா, வெளியே போ வெளியே போ வெளியே போ வெளியே போடா
சரி வெளியே போ.
எனக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தாதான் வெளிய போவேன்.
வெளியே போ. ஸ்நாக்ஸ் கொடுத்தா தான் வெளியே போவியா? வெளியே போடா.
நான் போகணும், ஸ்நாக்ஸ் கொடுத்தாதான் வெளிய.
சமோசா கடைக்கா போய் ரொம்ப நாள் ஆச்சா. சரி சூடா சமோசா வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி சமோசா வாங்கிட்டு வந்தேன்.
சமோசா போதா வாங்கி வந்துக்கிறேன்.
பேருக்கு தானே இருக்கிறான்.
ஜான்க
ஜானிக்கு தான் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். அந்த சில்லறை இல்லை, அதனால சரி நான் அப்படியே நாற்பது ரூபாய்க்கு மட்டும் வாங்கி வந்துட்டேன்.
இப்ப பத்து ரூபாய் ஆயிடுதா?
ம் ம் ஆமாம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம்ல, அதனால தான் லேட்டு சமோசாக்காக.
எட்டு ரூபாய் இருந்தது. சமோசா கூட்டமா?
ஓகே ரெண்டு பேரும் எட்டு
ஆமாம், அது முன்ன பின்ன வரவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
எனக்கு சுத்தமா மூக்க அடைச்சிக்கிச்சு.
தரமா அப்பாக்கு வச்சு கொடுத்தாச்சு.
மித்த குடுத்துட்டியா?
இந்தாப்பா கொடுத்துட்டேன்.
ம்
நீ தட்டுல எடுத்துக்கிறியா எதுல எடுத்துக்கிற?
ஓவர் குடிச்சிட்டே மலையில மடிப்போம்.
நான் எப்படின்னா எடுத்துக்க விடு.
நான் பிளேட் எடுத்துக்குவா?
மித்ரா ஆறுனா தான் சாப்பிடுவான். ஜானி நீ வெளியே நான் உனக்கு வரேன்.
நீ பிளேட்னா எடுத்துக்கோ, எதனா எடுத்துக்கோ.
அது ஜானி வச்சிரு.
ஆ ஜானிக்கு அதை வச்சிருங்க.
அதான் அதான்
இதோ
தோபர் தூள் இருக்குதுல்ல, அதை எடுத்து.
அது தூள் தானே.
இன்னும் ரொம்ப கலகலன்னு இருக்குதா?
படம்
அவன் தான் பெயிண்ட் வச்சு எடுத்துன்னு வந்தான்.
அப்ப கெமிக்கலா?
கெமிக்கல் இல்லை.
வேணும் சார் நிற்க முடியுதுண்ணா.
ஜானி வாடா. என் பையன் ஜானி வா சாப்பிடு. மீனே இல்லை, ஆனால் வந்து குழம்பு வைக்கிற.
குழம்பு கூட்டி போட்டு அதுக்கப்புறமா மீன் அழிஞ்சிருவோம் பாரு. அது பெறால் இல்ல அவ்வளவா அந்த மீன். முதல்ல மீன்ல வந்து பெறால்லாம் இருக்காது, அந்த சைடு முள்ளெல்லாம் நிறைய இருக்காது.
அப்படியா? ம்
அதனால இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி விட்டேன்.
காலைல ஜானில அந்த என்ன செஞ்சனே ம மஷ்ரூம் பிரியாணி தயக்கமா சாப்பிட்றான்.
காளான் பிரியாணி
என்னடானா என்னன்னு தெரியல, அப்படியே பயங்கர தயக்கமா சாப்பிட்டான். ஆனா சாப்பிட்டான், தயக்கமா சாப்பிட்டான்.
தயக்கம். ஆனா நீ குறை சொல்றியா இல்லையா? ஜானி குறை சொல்ற.
ஆஹ் நான் அங்க போட்டு பார்த்து டெஸ்ட் பண்ருவோம்.
ஆமா,
ஜானி போட்டா அவன் விரும்பி சாப்பிட்டானா அப்ப பாரா இதுன்னு அர்த்தம். ஆனா நான் சாப்பிட்டேன்ல,
நீ சாப்பிட்டியா? நல்லா இருந்ததா?
நல்லாதான் இருந்துச்சு. அதான் கொஞ்சம் இது பண்ணிட்டுக்கிறேன்.
பத்தல குழம்பு இல்லையா?
இல்ல கொஞ்சம் குழஞ்சிட்டேன், கொஞ்சம் ஒரு விசில் அதிகமா வச்சுட்டுக்கிறேன்.
தண்ணி கொஞ்சம் அதிகமா வச்சேன். ஆஹா, தண்ணி கொஞ்சம் அதிகமா வச்சுட்டேன்.
எனக்கு ஆனா பிரிஞ்சி டேஸ்ட் தான்.
பிரகச்சிதான் வெங்காயம்
பூண்டு நல்லா நசுக்கி போடணும். ஆனா
முழுசா போட்டா மீன் குழம்புல நல்லா இருக்கும் முழுசு முழுசா.
ம்
இன்னைக்கு பிரகச்சிதான் வெங்காயம் தக்காளி இருந்தது, அதனால கொஞ்சம் பெருசு பெருசா இருக்குது.
ம்
பிரிஞ்சி பிரிஞ்சி மாரி தான் இருந்தது.
பிரிஞ்சு ஆமா, பிரேயஸ் காலையிலே சொல்லிச்சு, பா பிரிஞ்சு மாரிக்குதுப்பா அப்படின்னு.
பிரிஞ்சு மாதிரி தான் இருந்ததா? நல்லாதான் இருந்தது.
காளான் எனக்கு பிடிக்கல.
மஸ் பிரிஞ்சு தான்மா அது மஷ்ரூம் பிரியாணி.
மஷ்ரூம் ஆனா வந்து அது
ஏன்னா பிரியாணி ரேஞ்சுக்கு நீ ஃபீல் பண்ணாத, மஷ்ரூம் பிரியாணி அவ்வளவுதான்.
ஆனா எனக்கு மஷ்ரூம் பிடிக்கல.
ஆ நான் ஆனா இவங்க யாருமே சாப்பிடல, நான் தான் ஃபுல் இதுவும் சாப்பிட்டேனே.
மஷ்ரூம் பிடிக்கலன்னு ஃபுல்லா சாப்பிடும் போது நல்லா இருந்திருக்கும்ல.
நான் அப்படியே கப்புல தந்து
நீ வந்து வந்துட்டா அடுத்து எழுதி காட்ட சொன்ன காலையில
நீ உனக்கான கப்பு கழுவு பாலாம்
கப்பு கழுவும் போது பாக்கணுமா? காலையில நீயே கழுவி வச்சிருக்கப்ப போதுமா?
போதும்.
ஏண்டா
ஏடா என்ன எல்லாரும் இன்னைக்கு சமோசாவை என்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
பிடிக்கல.
இது ஏண்டா
அன்னைக்கு நல்லா இருந்தது, இன்னைக்கு நல்லா இல்ல.
போதும்.
நல்லாதான் இருக்குது.
நல்லாவே இல்ல.
ஏய் நல்லா இருக்குடா, நல்லா நல்லா தான் இருக்குது.
நல்லா நல்லாதான் இருக்கு.
அவன் சொல்றான் அது எப்படி நல்லாவே இல்லை, நான் அதே கடையில் தான் வாங்கிடுறேன்.
அது அதான் வந்து பால் வாங்கி வந்து டீ போட்டு ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட் போட்டுதான்ல, அதையும் சாப்பிட்டான்.
ஆ
ஒரு சமோசா கொடுத்தா அந்த வயித்துல தம்மா துண்டு வயிறு.
மீன் நானுமே சாவடிக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு மீன் வாங்க. ஏன்னா போன வாரம் அது முன் வாரம்லாம் ஃபுல்லாக இல்லை போ அது முன் வாரம்லாம் ஃபுல்லாக வந்து கடப்பாக்கத்தில் வேலை பார்த்தேன்.
போனா எனக்கு போன் பண்ணு.
அதனால் அப்படியே வரும்போது சாவடியை வந்து வாங்கிட்டு வருவேன். இந்த வாரம் ஃபுல்லாக வேலைக்கு இங்கேயே போனேன் வெடலுக்கு,
நூறுபா.
ம்
அதனால் சாவடி பக்கமே போகல.
கோழி அழ வச்சு எத்தனை நாள் ஆகுது? அழ வச்ச ஒன்னாம் தேதி வச்சா இன்னைக்கு எத்தனை?
ஒன்றாந்தேதி தான் வச்சேன். இருபத் ஒரு நாட்டுக்கு எத்தனை நாள் கழிச்சு அடை பொறிக்குன்னு தெரியுமா?
இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு கூட வரலாம்.
இருபத்தொன்று, அதான் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு.
ஆமா,
ஆனால் மேக்சிமம் நாள் என்னன்னு தெரியுமா?
டுவெண்ட்டி ஒன்.
டுவெண்ட்டி ஒன்று தான் வந்து நாட்டுக்கோழியை அடை பொறிக்கிற நாளே. இது வந்து இது டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேயே வந்தது.
ஆமா, வந்தது கொஸ்டின் நானே பாத்துக்கிறேன்.
நான் ரெண்டு மூணு தடவை டிஎன்பிஎஸ்சி அட்டன் பண்ணும்போது வந்தது. நான் கரெக்டாக எழுதுறேன் டுவெண்ட்டி ஒன்னு.
நம்மளுக்கு தெரியுது, கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு, சிட்டில இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பேருக்கு தெரியும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாட்டுக்கோழி எத்தனை நாளில் அடை பொறிக்கும்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சியில் கண்டிப்பாக கொஸ்டின் வரும். இதுக்கு முன்னாடியே வந்திருக்கு, இனிமேலும் வரும். குரூப் ஒன்று சரி குரூப் ஃபோரில் வரும், ஒன்றுலாம் வராது, விஓ எக்ஸாமுக்கு தான் வரும்.
குரூப் ஃபோர்ல விஓ எக்ஸாமுக்கு இது பண்ணுவோம்ல, அதுக்குதான் அதிகமா வரும்.
அதில் வரும். அப்படி வந்துச்சுன்னா
இருபத்தி ஒண்ணு ஏத்துங்க.
டுவெண்ட்டி ஒன் அப் டுவெண்ட்டி ஒன்னு இருபத்தொரு
டுவெண்ட்டி ஒன் தான்.
பா tamil
நாளில் அடை பொறிச்சிரும்.
அங்க பாரு
எடுத்துப்பா.
ம் என்ன டேய் இது வேணான்னு சொல்லிட்டு வேற வேற அதுங்காட்டியும்
சித்தரனு, சமோசா வேணாம், மோட்டு பட்லு சமோசா வேணாம்.
மோட் பட்ல சமோசால
அதை பாரு மோட்டு பட்டில் பார்த்துக்கிறான் பாருக்கு.
அவன் இப்ப மீனா சொல்லி கேட்டுக்கிறான்.
ஜனே ஒருவே ஒரு வால் தான் ஆட்டுவார்.
ஒரே ஜாலின்னா போதும். அவன் இப்ப வாழ ஆட்டுற நிலைமையில தான் அவன் இருக்கிறான்.
ஆமா வால் ஆட்டுறதோட சரி சாப்பிடு.
நாட்டு மீனை விட இந்த கடல் மீன் ஆயத்துக்கு தான் ஈஸி.
சுத்தி இருட்டு செமையா இருக்குல்ல.
உம் இன்னும் அந்த லைட் போட்டா இன்னும் இதுவா இருக்கும்.
நம்ம போவோம்ல, நம்ம வீட்டை சுத்தி பச்சை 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 தான்.
பச்சை பச்சையா இருக்குது.
ஆமா நம்ம அதாவது சில பேர் வீடியோலாம் வேற மாதிரி இருக்கும், நம்ம வீடியோல மட்டும் கிரீன் தான் இருக்கும் ஃபுல்லா.
ஆஹ் கிரீன் இருக்கும், அப்புறம் இருட்டு இருக்கும். ஏன்னு தெரியல. ஏன்னா நம்ம நைட்ல தான் வீடியோ எடுப்போம் அதிகமா.
ஜானி சாப்பிட்ற வரப்பியா குழம்பா?
ரெண்டுமே பண்ணட்டுமா?
ம்
ஏன்னா சிறுகீரை கொஞ்சம் எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறேன், களை வெட்டின கையில இருந்து சிறுகீரை.
ம் ஆ
அதனால இப்ப குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
ம்
காலையில சிறுகீரை கடைஞ்சிட்டேன், மீன் வறுத்து வச்சுட்டா நல்லா இருக்கும். சரியா?
சரி சரி
பிடிக்குமா?
புடிங்கண்ணா போறது தானே சாப்பிட்டாகணும். இப்பதான் பெண்கள் உங்க ராஜாங்கம் தானேப்பா. நான் என்னைக்காவது நான் வந்து நீ எனக்கு இது வேணும் அது வேணும் நான் என்ன கேட்டுறேன், நீ என்ன போறியா அதை சாப்பிட்டு போயினே இருப்பேன்.
சரி,
நான் என்னைக்காவது நல்லா இல்லை நல்லா இருக்குது எதுனா சொல்லிடுறேண்ணா, நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேன்.
நீ சொல்லல, இந்த ஜானி சொல்லிடுறானே, என் சத்து காலி ஆகி போச்சு.
ஆனால் சண்டைலாம் பண்ண மாட்டேன், எதுக்கு அடிச்சாலும் சாப்பிட்டு போயிடுவேன்.
சரி, அப்படிதான் இருக்கணும்.
ஆமாம் உனக்கே தெரியும்ல.
அந்த விஷயத்துல ஒன்னும் அடிச்சுக்க ஆள் இல்ல.
ம். நீ எதை தண்ணி சோறு போட்டால் கூட நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், சாப்பிட்டு போயின்னே இருப்பேன்.
தண்ணி சோறு எல்லாம் போட மாட்டேன்.
இல்லை, நீ எதை போட்டாலும் நான் சாப்பிட்டு போவேன், அவ்வளோதான். ஏன்னா நம்மளது தான் இருக்கிறது, நம்மளது தான், நம்ம ரெண்டு பேர்த்து தான். வந்தாலும் போனாலும் நீ நானும் தான் சமாளிக்கணும்.
கொதிக்கவே இல்லை, அதுக்குள்ள மீன் ஆஞ்சிட்ட பத்தியா எவ்வளவு ஸ்பீடா.
ஆமாம், கரெக்டாக அது அதுக்குள்ளே க பட்டு பட்டுன்னு ஆஞ்சிட்டு வந்துட்டேன். எல்லாருமே அப்படி தான் ஆயிறாங்களா?
அப்படியா?
ஆமாம், நானுமே பாரு, எல்லாருமே மீன் குழம்பு கூட்டி போட்டுட்டு தான் டக்கு டக்குன்னு போய் ஆயிடுறாங்களே.
நாட்டு மீனை பொறுத்த வரைக்கும் அந்த பெறால் அதிகமா இருக்கும், அது வந்து ஆயத்துக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ம் ம்
இந்த மீன் கடல் மீன்லாம் வந்து பெறால் கொஞ்சம் திட்டமா இருக்கும், அதனால பட்டு பட்டுன்னு ஆஞ்சாச்சு. எல்லா மீனுமே போட்டுட்டுமா?
போட்டுரு.
மீன் கொஞ்சம் வரேன்.
வேணா நாளைக்கு தான் வரப்போகுது, தினைக்கு தானே மீன் வருது, நாளைக்கு வாங்கிக்கலாம். மீன் போட்டு இப்பவே கொத்தமல்லி தழையும் கிள்ளி போட்டுடலாம், வாசனையா இருக்கும் அப்பதான்.
இப்போதான் வாசனையாக இருக்கும்.
ஆமா.
நாளைக்கு குழம்பு வைக்கிற வேலை இல்லை, இதே வச்சு நாளைக்கு ஓட்டுருவேன்.
ஏய் மீன் குழம்புலாம் வந்து இப்ப நைட்ல சாப்பிடறத விட மறாவது நாள் காலையில வச்சு சாப்பிட்டாதான் அதோடைய டேஸ்டே தெரியும், சூப்பரா இருக்கும்.
மார்னிங்கில் வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் இதுவா இருக்குதுல்ல, நல்லா வேகணும்.
ம்
இது முள்ளு மீனா? இது
தெரியலையே, நான் முதல் மீன்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன் எப்பவுமே. நம்ம ஒரு சில மீன் தான் வாங்கிட்டு வருவேன்.
நானும் இது அதிகமா வச்சது இல்ல, கொஞ்சம் முள்ளா இருக்குன்னு சொன்னாங்க, அதுதான் கேக்குறேன்.
பார்த்துலாம் விடு, எதா இருந்தாலும் நான் அரைச்சி தள்ளிட வேண்டியதுதான்.
அரிசி தரத்துக்கு மிஷின் இது
எதனா போட்டு ஆறு ஆறுன்னு அரைச்சி உள்ளே தள்ள வேண்டியதுதான்.
அரை அரைன்னு அரைச்சு தள்ளிடு மிஷின் இதோட உன் பேரு.
Good morning.
Late நைட்டில் வந்து மாறு ஊப்புற.
ஊற வச்சதே மணி ஆறு மணிக்கு தான், வேலைக்கு போயிட்டு வந்ததே மணி அஞ்சரை ஆயிடுது, அஞ்சரை அஞ்சே முக்கால் ஆயிடுது.
ம்
வந்து மாட்டுக்கு தண்ணி காமிச்சு சாணிலாம் வாரி கொட்டி அதை புடிச்சு கட்டுறதுக்கு மணி ஆறு ஆயிடுது.
என்ன கிரைண்டரு மேலே மூடியெல்லாம் உடைச்சிட்டு இருக்கு,
மூடி வயசாயிடுது.
வயசாகி போச்சா?
தம்பி உடச்சிட்டான் பாரு.
ம்
டிஃப்ரெண்டா அன்னைக்கு அங்க காய வச்சு வச்சிருந்தேனா அதை உடச்சிட்டான்.
ம்
அதே கொஞ்சோண்டு உடச்சானே அதை போயிருக்கு.
ஜானி ஜானி என்ன போதும், வாழை பின்னாடி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவார்.
வாழை ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கினு.
சரியா சரியா மீன் நல்லா சாப்பிட்டியா?
இதுக்கு
என்ன அம்மாவை பார்க்குறேன்.
அம்மா இல்ல சிஸ்டர் சொல்லு.
அம்மாடா, அவனுக்கு அம்மா அப்பா எல்லாம் நம்ம தான்.
சரி, ஓகே.
சரி, ஏன் எல்லாரையும் விட்டுட்டு தானே வந்துக்கிறான்.
ஏன்னு கேளு, அவனுக்கு யாருமே இல்லை, எல்லாரையும் அங்கே அவங்க ரிலேஷன் எல்லாரையும் விட்டுட்டு இங்கே வந்துட்டான்.
அதனால
கட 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 ஓடுது.
அப்படிதான்
இங்க பாரு, இங்க பாரு, அதுங்காட்டியும் பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அதுங்காட்டி அம்மா அப்பா எல்லாம் நம்ம தான்டா அப்படின்னு சொன்னோன்னு மேலே ஏறுறாரு. ஆ right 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 right. சரி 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 சரி
உலகத்திலேயே மனுஷங்களோட நன்றி உள்ள ஒரே ஜீவன் வந்து ஆடு மாடு கோழியோட நாய்க்கு தான் ரொம்ப.
சரிடா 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 சரிடா. எத்தனை நாள் வந்து என்னை காப்பாத்திருப்பான் தெரியுமா
ஆமா,
எல்லாரும்? எத்தனை நாள் இங்க பாரு, டேய் இங்க பாரு, என்ன பாரு, விட்றா, என் துணியை பிடிச்சி கட்சி இருக்கிறான்டா, விட்றா.
மூணு வாட்டி இருக்கும்ல. ஆ ஏன் பிரச்சனை?
ஆ மூணு,
ஒரு மூணு நாள் இருக்குமா பாம்பு ஒண்ணு உன் கால் கிட்ட வரும்போதெல்லாம்.
ஆமா மூணு மூணு நாள் மூணு பாம்பை கட்சி கடாசனான் அவன். ஒரு நாள் நான் படுத்துன்னு இருக்கும்போது என் தலை என் தலை பக்கத்துல இருந்த பாம்பை கடிச்சு தூக்கி கடாசனான். அதெல்லாம் யாரு பண்ணுவா? என் செல்லம் தான் பண்ணும், செல்லம் தான் பண்ணும். சரி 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 சரி.
பாம்புனா படையே நடுங்கும், ஆனா ஜானி நடுங்க மாட்டாங்க.
ஜான் நடுங்க மாட்டான். ஜானியை கண்டா பாம்பு படம் நடங்கும். தெரிஞ்சுக்கா. போ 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 போ. சரிப்பா சரிப்பா போ. விடு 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 விடு. சரி.
பேய்களே போய் தூங்கிட்டு வரும் பழகுது. ஆனா நான் மணி பத்து ஆக போகுது. இன்னும் இந்த மாவெல்லாம் வயிற்று வச்சுட்டு இன்னும் சாப்பிடல. இன்னும் என்னத்துக்கு மணி பத்து மணி.
பத்து மணி ஆகுது, என்ன பண்றது? இப்ப எல்லாம் சிட்டில தான் பத்து மணி வரைக்கும் தூங்குவாங்க.
ஆமா, பத்து மணி ஆயிடுதா?
ஆமா, சிட்டில தான் பத்து மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருப்பாங்க. இப்ப வில்லேஜ்ல எல்லாருமே வந்து, ஏன்னா இப்ப எல்லாருமே
வேகமா போயிட்டு இருக்குது வேலைகள் எல்லாமே.
போ போறது இல்ல, வில்லேஜ்லயே வேலைக்கு போறாங்க எல்லாருமே.
ஆஹ் ஆமா,
அதனால எல்லாருக்கும் அப்புறம் போயிட்டு வந்து மதியம் இந்த வேலை அந்த வேலை, துணி துவைக்கிற வேலை, பசங்களை பார்க்குற வேலை, அது பத்து பதினொன்று ஆகி போகுது. என்ன பண்றது?
ரொம்ப என்ன சொல்றது, Speedo போய்க்குது, ஓடிங்குது வாழ்க்கை.
Speed life.
நம்ம லைஃப் ஓடிக்கிட்டே இருக்குது, நம்மளும் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். பத்து வருஷம் வேற ஆக போகுது கல்யாணம் ஆகி.
Ten years back.
அப்பெல்லாம் எப்படி இருந்திருப்பேன்?
இப்போ
எந்த ஒரு வேலையும் செய்யாம மாவு அரைக்கிறதுக்கு அரிசி, இட்லிக்கு அரிசி இருப்பதுக்கு தெரியாது, அரிசி ஊற வைக்கிறதுக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு இருந்து இப்ப
ஆயாவாயிட்டேன், இப்போ ஆயாவாயிட்டேன்.
ஆயாவா ஆயிட்டேனா?
அவரு ஒரு ரொம்ப இதுவாகுது பாருங்களா, மாவு வழிய போகுதே.
எது இதுவா?
ம்
அது ஒன்னாவது வேற இடத்துல இது கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேற இடத்துல இது பண்ணிப்பேன்.
ம் தீவனம் வேற காலி
தீவனமும் காலியா இருக்குதான்.
ம், மாட்டுக்கு போடுறது தான் பேர், இன்னும் பால் யாருங்க இருக்கல, சும்மா
பால் கறக்கலன்னா இதுக்கு அந்த மாடு தனியா இருக்குன்றீங்க.
தெரியல, பார்த்தாதான் தெரியும்.
ஆனா மடி கொஞ்சம் விட்ட மாதிரிதான் தெரியுது.
வெளியே வருது வருது.
வராது, அது உளுந்துன்றதுனால அது வராது.
இதெல்லாம் கழுவி வைப்பியா?
காலையில தான் கழுவி வைக்கணும். இப்ப கழுவி வைக்க முடியாது, எனக்கு தூக்கம் வந்துட்டு தோட்டு வாயிருந்தே ரெண்டு வாட்டி விட்டுட்டேன். இதுக்கு அப்புறமும் என்னால தூக்கத்தை சமாளிக்க முடியாது. காலையில வேலையா எழுந்துக்கணும் மறுபடியும் நாலு மணிக்கெல்லாம்.
ஹோட்டலில் இப்படி தான் மாவு ஆட்டுவாங்க. மா ஆமாம், மாவு போட்டு அப்படியே இது பண்ணுவாங்க, குடைவாங்க எல்லாம்.
ஹோட்டல்ல இப்படிதான் ஆட்டுவாங்களா? ஆஹ் அது மாதிரிதான்.
பேசாமல் உன்னை வந்து ஒரு ஹோட்டலில் சேர்த்து விட்டுறேன்.
ஆஹ் கண்டிப்பா எங்கன்னா சாப்பிட்டுக்கணும் உட்காந்து. போன
அவ்வளோதான், எந்த நேரமும் ஓடிக்கினே இருக்கணும். ஹோட்டல் வேலைலாம் சாதாரண வேலை இல்லை.
ஹோட்டல்ல சேர்த்து வர்றதா ஒரு கேஷியர்ல விட்டுரு, நான் பாட்டுன்னு உட்காந்துட்டு இருப்பேன்.
ஹோட்டலு வேலைன்னா சாதாரண வேலை இல்லை. ஓடிக்கினே இருக்கணும், எந்த நேரமும் முழிச்சுக்கிட்டே இருக்கணும். தூக்கமே வராது தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் போய் காலையில் ஜாலியாக உட்காந்து சாப்பிட்றோம்.
ஆமா,
ஹோட்டலில் வேலை பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நான் ஆ அவங்கெல்லாம் தூக்கமே கிடையாது.
அவங்களும் மணி மூணு மணி வரைக்கும் தான். காலையில மூணு மணிக்கு எல்லாம் எழுந்து வந்து செய்யணும். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஹோட்டல்னா வேலை செய்யணும். அதுவும் கஷ்டமான விஷயம் தான். எல்லாமே கஷ்டம் தான் இல்ல
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ்? என்ன மாதிரி யார் யாரெல்லாம் பத்து பத்தரை வரைக்கும் வேலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.
பாய்.
பேய் கை மாதிரி இருக்குதா?